பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு மூலம் தொடர்ந்துட்டே இருக்கும் இதை நான் சொல்றதுல பெருமை அடையிற சந்தோஷப்படுறேன் நல்லா இருக்கீங்களா எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் மனசுக்கு நிறைவா இருக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு வயசுல கேப்டன் கையை பிடிச்சி மதுரை மாநாட்டுக்கு நான் போய் இரண்டாயிரத்தி அஞ்சுல பார்க்கும் இன்னைக்கு தேமுதிக டூ பாயிண்ட் அந்த வாகனத்துல திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நான் கைய புடிச்சு அவங்க மேலே முன்னாடி வந்து ஒரு மகனாக உங்க முன்னாடி வந்து இது இதுதான் என்னோட முதல் மாநாடு பேச்சு உங்க முன்னாடி எல்லாரும் நான் பேசுறது அதுவும் கடலூர் மாவட்டம் கேப்டனுக்கு ரொம்ப பிடிச்ச மாவட்டம் ஏன் இதை சொல்றனா நேத்து வந்து ஒரு ஒரு நாள் முன்னாடி வரும்போது எங்க தங்கணும் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்தது பக்கத்து ஊர்ல தங்கணுமா சென்னையில இருந்து வரணுமான்ட்டு ஏன் கேப்டன் இன்னைக்கும் தெய்வமா இருக்காரு நான் சொல்றேன் அது என்னவோ தெரியல திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் விருதாச்சலத்தை தான் நான் தங்குவேன் தான் இந்த மாநாட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அதே மாதிரி விருதாச்சலம் நம்ம வாகனம் இந்த மாநாடு மைதானத்துக்கு வந்து மக்களாக உங்களை இன்னைக்கு நான் சந்திக்கிறதுல உண்மையிலே நான் சந்தோஷப்படுறேன் இதுல இருந்து என்ன தெரியுது கேப்டன் எங்கேயும் போல இங்க தான் இருக்கிறார் இதே விருதாச்சலத்தை தான் தான் இருக்கிறார் எங்கயும் போல கேப்டன் இன்னைக்கு நம்ம நிர்வாகிகள் பல பேர் ஆரம்பிக்கும் போது மாநாடு வந்து கூட்டம் வருமா வராதா மழை பெய்யுமா பெய்யாதா இந்த மாதிரி பல கேள்விகள் இருந்தது ஆனா அனௌன்ஸ் பண்ண முதல் நாள் இன்னைக்கு வரைக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க கண்ண மூடி சொன்னாங்க கண்டிப்பாக கூட்டம் வரும் இந்த இடம் நம்மளுக்கு பத்தாண்டியோடு பெரிய இடம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு எத்தனையோ பேர் சொன்னாங்க கேப்டன் மறைவுக்கு பிறகு தேமுதிக பெருசாக வர முடியாது சாதிக்க முடியாதுன்ட்டு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எப்படி கொண்டு வருவாங்க ஒரு பெண்மணியான்ட்டு ஆனால் என்னைக்கு அவங்க சொல்கிறாங்களோ இந்த மாநாட்டுக்கு கூட்டம் வரும் நிர்வாகிகள் தாண்டி ஏன் இப்படி சொல்றாங்கன்னா அதை நான் இப்ப இவ்வளவு நேரம் உட்காந்து அதான் எனக்கு மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது என்னைக்கு ஜனவரி முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கேப்டன் திருமணம் செஞ்சாங்களோ அண்ணில இருந்து ஆணி வேர் அடி வேர்ல இருந்து தொண்டர்களோட நரம்பும் மனசும் திருமதி பிரேமலதா விஜய் ஆழமா தெரியுது கேப்டன் இல்லைனாலும் அந்த தொண்டர்கள் கேப்டனுக்காக இங்க வருவாங்க அப்படின்னு ஆழமா தெரிஞ்ச ஒரே பெண்மணி ஒரே தலைவர் தமிழான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான் பக்கம் பேசுறாங்க அதிமுக திமுக என்ன கொள்கை லஞ்சமும் ஊழலும் ஒழிப்பேன்னு சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் தான் இன்னைக்கு வேற எந்த தலைவராச்சும் வந்து மார்கட்டி சொல்ல முடியுமா சொல்லுங்க சரி இதெல்லாம் கேப்டன் கேப்டன் இதெல்லாம் சொன்னாரும் நம்மளோட கொள்கை நம்மளோட கோட்பாடு என்ன கேப்டன் கேப்டன் ஒரு சொல்லிலே எல்லா கொள்கையும் அடைஞ்சிருச்சு இந்த மாதிரி தைரியமா முகப்பு போட முடியுமா இந்து இஸ்லாம் கிறிஸ்டியன் போட முடியுமா மயக்க புடிச்சு அரசியல் பண்ணி உங்களுக்குள்ள சண்டைய போடுறாங்க ஆனா இன்னைக்கு ஒரு குல் பாய் இன்னைக்கு நம்ம கை கத்தினார் அவர் பக்கத்துல இந்து இருக்கார கிறிஸ்டியன் இருக்கார யாருக்காவது சொல்ல முடியுமா கேப்டன் தான் இந்த கூட்டத்தில் எங்கடா ஜாதி இருக்கு மதம் இருக்குன்னு சொல்லியிருக்கார் கேப்டன் நமக்கு ஜாதி இருக்கா நமக்கு மதம் இருக்கா நம்மளுக்கு வந்து என்ன இருக்கு கேப்டன் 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 ஒரு சொல் அந்த கேப்டன் ஒரு சொல்லுக்காக தான் இத்தனை பேர் நிக்கிறீங்க அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதே மாதிரி இன்னைக்கு வந்து எத்தனையோ ஊடகங்களை வந்து தேமுதிக வந்து இத்தனை பர்சன்ட் ஓட்டு தான் தேமுதிக அத்தனை பர்சன்ட் ஓட்டு வெறும் ஒரு ரெண்டு சோஃபால நாளுக்கு நாலு ரூம்ல உக்காந்து ஏதோ கடவுள் பிள்ளைங்க மாதிரி மேல இருந்து குடிச்சுக்கு வந்த மாதிரி இன்னைக்கு ஏதோ பேசுறீங்களே இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனல்ல இருந்து கோட்டு சூட் மாட்டிட்டு கண்ணாடி பாட்டிக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு பேசுறவங்க நான் கேக்குறேன் வலி நடுக்க நான் பார்த்துட்டு வந்தேன் வலி நடுக்க ஒவ்வொரு மரத்து கீழையும் ஒவ்வொரு வாகனத்தையும் நிப்பாட்டி எங்க சாப்பாடை கட்டிட்டு வந்து சாப்பிட்டு அவங்களே மாநாட்டுக்கு பொறப்பிட்டு வந்தாங்களே இது கட்சியில இது எங்க குடும்பம் இவங்க எல்லாரும் கட்சிக்கும் அரசியலுக்கோ வரல இவங்க குடும்ப தலைவர் இவங்க குடும்ப தலைவி இன்னைக்கு வா அப்படின்னு தேடியும் நேரமும் சொல்லிட்டாங்க வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வந்து இறங்கி இருக்காங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எத்தனையோ பேருக்கு தொழில் இருக்கும் இருந்தாலும் எல்லா தொழிலையும் தூக்கி போட்டு இன்னைக்கு வந்திருக்காங்க இது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு தன் மக்கள் உரிமை மீட்டெடுக்க இத்தனை லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாட்டுக்காக படையெடுத்து வந்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியணும் தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னா என்னன்ட்டு இன்னைக்கு கேப்டன் எதுக்காக இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவரே சொல்லியிருக்கார் நான் இந்த உலகத்தில் எல்லாமே பார்த்துட்டேன் ஃபாரின் போயிருக்கேன் சுகபோகமா வாழ்ந்து இருக்கேன் கட்சி ஆரம்பிச்சார் இந்த மக்களை தங்க தட்டில் சொல்லியிருக்க ஒரே தலைவர் கேப்டன் தான் வேற யாராச்சும் சொல்ல முடியுமா கேப்டன் விட்டு போன பணியை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கொண்டு வந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஆதரவாக அவரோட மகன் அவங்களோட மகனை தாண்டி தேமுதிக தொண்டு கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்க அந்த பொறுப்பு தான் லட்சக்கணக்கான மக்களுக்கும் இருக்கு இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்துதான் சம்பாதிக்கணும் எவ்வளவோ சொல்றான் ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலையுமே தேமுதிக பேரம் பேசுது பேரம் பேசுது பேரம் பேசுது என்ன பேரம் பேசுச்சு

தயாரா கண்ட கண்ட ஈன பயல்க பேரம் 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 பொட்டி பொட்டின்றீங்களே யாரா நீங்களா யாரு கேப்டன் கால் நெகத்துக்கு நீங்களா இலவசமா கல்லூரி கேப்டன் கட்டி கொடுத்தாரு கல்லூரி நம்ம கிட்டே இருக்கா கேப்டன் டிவி ஆரம்பிச்சா கேப்டன் டிவி நம்ம கிட்டே இருக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சம்மு சண்முகப்பன் படம் நடிக்க வந்த பன்னெண்டு வருஷமா நாலு படம் மாதிரி நம்மகிட்ட கம்பெனி இருக்கா என்ன இருக்கு நீங்க இருக்கீங்க நீங்க இருக்கீங்க வேற எதுக்கும் பயில கேப்டன் மோதிரம் என்கிட்ட இருக்கு இதுக்க பய பேரம் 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 பேரனா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி வரைக்கும் ஒரே ஒரு போர்டு அண்டேவர் தான் ஒரே ஒரு இனோவா தான் ஓபன் சேலஞ்ச் ஓபன் சேலஞ்ச் இன்னைக்கு எத்தனையோ நடிக்கிற எத்தனையோ வீடு வச்சிருக்காங்க கேப்டன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள குடியேறணும் இது வரைக்கும் போக முடிஞ்சுதா அதே சாலைகிராம ஐம்பத்தி நாலு கண்டமால் தெருதான் இன்னைக்கும் நாங்க இருக்கிறோம் இதுக்காக நாங்க ஒரு துளியாச்சு கஷ்டப்பட்டு நம்மகிட்ட விட்டதெல்லாம் போயிருச்சேன்னு கேப்டன் ரத்தம் இன்னும் இந்த விஜய பிரபார ஓடிட்டு இருக்கு இன்று போய் நாளை வா முட்டாளுக்கு சொந்தமானது முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது சொல்லியிருக்கிறார் இதுக்கெல்லாம் பயந்தா அரசியல் பண்ண முடியாது ப்ரோ தம்பிங்களா இதுக்கெல்லாம் பயந்தா கட்சி நடத்த முடியாது ஒவ்வொரு இடத்துலயுமே தேமுதிக ஒண்ணுமே இல்லைனா ஆனா முதல்ல வந்து குறை சொல்றது தேமுதிக தான் தேமுதிக இல்லனா எதுக்கு நல்லது கெட்டது எதுக்கு பேசுறீங்க பேசாதீங்க தேமுதிக கட்சி இல்லன்னா நல்லது கேட்டது ரெண்டுமே பேசாதீங்க எதுக்கு குறைய மட்டும் சொல்றீங்க இன்னைக்கு ஒரு ஒரு டிவி சேனல் பேர் சொல்ல விரும்பல பாக்குறேன் அடுத்த தலைமுறைகள் தலைவர்கள் யார் அப்படின்ட்டு உதயநிதி அண்ணா போடுறாங்க அண்ணாமலை அண்ணனை போடுறாங்க சீமா அண்ணா போடுறாங்க விஜய அண்ணா போடுறாங்க சந்தோஷம் வாழ்த்துக்கள் வரவேற்கிறோம் விஜய பிரபாகரன போடல ஏன் இதங்க நான் பேசறனா ஏம் போட்டோ போடலன கேட்கல இன்னைக்கு வந்து அரசாங்க மூளையர்க்க அவங்கள உரிமைக்காக போராடறாங்கல இன்னைக்கு நீங்க ஆட்சியை தக்க வைக்கணும் நீங்க ஆட்சிக்கு நீங்க போராடறீங்கல ஆளுங்காட்சி மீண்டும் ஆட்சி எல்லாரும் மாதிரி ஒவ்வொருத்தையும் போராடுறீங்களே இன்னைக்கு ஒரு கிரிக்கெட் பிளேயர் சரியான டேலண்ட் இல்லைன்னா நீங்க எல்லாருமே வருத்த போறோம்ல சே இந்த பிளேயர் நல்லா ஆடுறாரு வர முடியலன்ட்டு நீங்க போட்ட பதவியில உதயநிதி ஸ்டாலின் அண்ணனை தவிர்த்து மீது யாரும் நான் வாங்கின வாக்குகள் பக்கத்துல கூட யாரும் வரல இத ஏன் இப்ப சொல்றனா இது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு நானும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு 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 மக்கள் மக்கள் நபர் இந்த நபருக்கு ஒரு மேடை ஒரு கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டு மக்களுமே இதே ஒரு கேள்வியாக நான் வைக்கிறேன் என்ன போட்டோ தேமுதிக போட்டோ போயிட்டா பீனிக் வந்த பயமா பயமா பயனா பயம் சொல்லுங்க இருட்டை மறைக்கலாம் ஆனா சூரியனை மறைக்க முடியாது இது கேப்டனோட கட்சி எதிர் நீச்சல் போட்டே வளர்ந்த கட்சி இந்த கட்சி அதே மாதிரி நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே வந்து குரு பூஜையை பத்தி பேசிட்டே இருந்தாங்க யாரோ யாருன்னு கூட பார்க்கல எதுக்கு நம்ம கண்ட கண்ட இவனு நம்ம பதில் சொல்லிட்டு யார் இவனு குரு மாதா பித்தா குரு எனக்கு பிதா உங்களுக்கு கேப்டன் குரு பித்தா மாதா அதுதான குரு பூஜை குரு பூஜைனா இருள் நீக்குதல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இருள் நீக்குதல்னா இருட்டை மறைச்சி ஒரு ஒளியை ஏற்றணும் ஒரு பிரைட்னஸ் வரணும் அதுதான் நம்ம கட்சி கொடியிலும் இருக்கு கருப்ப சுத்தி ஒரு ஜோதி இருக்கு இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி எட்டு பூமிக்குள்ள போய் பல லட்சம் தொண்டர்களை மனசுல எல்லார் வாழ்க்கையும் ஒரு ஒளியாக இன்னைக்கு இருக்கிறார் நிச்சயமாக நமக்கான காலம் இருக்கு கூட்டணி முடிவு மாதிரி நானும் காத்துட்டு இருக்கேன் அம்மா பையன் வேறு அது கட்சி என்பது ஒரு தொண்டன் நானும் இளைஞரின் கூட்டணி எதுவாக இருந்தாலும் நம்ம ஒன்றுபட்டு ஏன்னா நம்ம கூட இருந்த துரோகத்தை பார்த்துட்டோம் இனி கூட இருக்க விசுவாசத்தை நம்ம எல்லாரும் பார்ப்போம் நம்ம கூட இருக்க விசுவாசத்தை எல்லாருமே பார்ப்போம் இன்னைக்கு நம்ம திருமதி பிரேம்லதா விஜயன் பொதுச்சேரி என்ன சொல்றாரோ கண்ணை மூடிட்டு வேலை பார்ப்போம் ஏன்னா இவங்க எல்லாருமே பேசுறது வெற்றி எத்தனை எம்எல்ஏ இதை தான் பேசுறாங்க மக்களுக்கு நல்லது பண்றது யாரும் பேச மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு நம்ம நம்ம பக்கம் எம்எல்ஏக்கள் வந்து உள்ள போனாதான் இன்னைக்கு நம்ம போய் நமக்கான தேவையை கேட்க முடியும் ஏன்னா இவங்க மாறி மாறி இவங்களே உள்ள இருந்துட்டு உண்மை வெளியே வர தேமுதிக மாதிரி முரசு உள்ளே உள்ள போனாதான் நமக்கான காலம் நமக்கான வெற்றி வரும் ஏன்னா அவ்வளவு திறமையான ஆளு நமக்குள்ள கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் இன்னைக்கு விருதுகேஸ்வர் கோயிலுக்கு போயிருந்தேன் இன்னைக்கு வந்து இரண்டு இடத்துல வந்து சூரத் எங்க அம்மா வந்து உடைச்சாங்க சரி நாங்களும் பார்த்தோம் இப்படி எப்படியா உடையணும் ஓங்கி ஒரு அடி கரெக்டா ரெண்டா பொலந்தது திரும்பி ஓங்கி ஒரு அடி இன்னொரு இடத்துல கரெக்டா ரெண்டா பொலந்தது சரிக்கு சமமா பொலந்தது அந்த தேங்காய் இதுல என்ன தெரியுது இரண்டு பேருக்குமே தேமுதிகாவின் தேவையின் சேவை வேணும் இரண்டு பெரிய கட்சிக்கும் தேமுதிக சேவையும் தேவையும் வேணும் இன்னைக்கு நீங்க என்ன சீட்டு கொடுப்பீங்க என்ன அதெல்லாம் சுதீஷ் மாமா தலைமை பார்த்துக்கோங்க அது இருபதா முப்பதா நாற்பதா எதுவும் இருந்தாலும் அது தலைமை பார்த்துக்கிட்டோம் ஆனா அந்த எத்தனை சீட்டு நீங்க கொடுக்குறீங்களோ அத்தனை சீட்டு தான் உங்களை ஆட்சியில் உட்கார வைக்கும் அதை மறந்துராதீங்க எத்தனை கட்சி சேரது மெகா கூட்டணி இல்ல தேமுதிக எங்க சேரோ அதுதான் மெகா கூட்டணி அதுதான் வலிமையான கூட்டணி இத நான் வந்து ஆணவத்திலே திமிரலியா பேச நினைக்காதீங்க உண்மையை உறக்க சொல்லணும் அது தேமுதிக தொண்டனால மட்டும்தான் முடியும் கடைசி ஒன்னே ஒண்ணு ஜனநாயகன் படம் ரிலீஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு விஜய் அண்ணனுக்கு அவரோட தம்பியா உங்க அண்ணனோட மகனா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் அரசியல் நீங்களே என்கிட்ட சொன்னீங்க அண்ணா ஒரு சின்ன அட்வைஸ் இன்னைக்கு காங்கிரஸ் என்ற கட்சி அவங்க கூட்டணியில் அவங்க பேரத்தை பேசுறதுக்காக உங்க படத்தை சப்போர்ட் பண்றாதீங்க நம்பிராதீங்க அத வந்து தூண்டியில போடுற மாதிரி மீன் மாட்டிக்காதீங்க நீங்க நல்லா வரணும் ஒரு சின்ன அட்வைஸ் அதுதான் ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னு விருது எனக்கு தெரியும் அவங்கள நம்பிராதீங்க உங்க படம் சினிமா சினிமா துறையோடய சேருங்க அவங்க சப்போர்ட் பண்றாங்க ஆகோ நம்பி உங்க கூட கூட்டணிக்கு வர மாதிரி வந்து அங்க பேரத்தை உசுப்பி அங்கதான் இருப்பாங்க எங்கேயோ அவங்க போக மாட்டாங்க அதனால விஜயபிரவர் சின்ன அட்வைஸ் இது பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க பிடிக்காத ஏத்துக்கோங்க நல்லதுக்கு நான் சொல்றேன் அதுதான் அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கட்சி நிர்வாகிகள் சிவகுழந்தான உமானதான கடலூர் மாவட்டம் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னோட நன்றிகள் நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன் வரண பவானி நம்மளை காப்பாத மழை வராது அனைவரும் பேச எல் மாநாடு முடிஞ்சு எல்லாரும் பத்திரமா ஊருக்கு போய் சேரணும் இப்ப சமீபமா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சி தலைவர்களையுமே இது சொல்றாங்க இது வந்து அவங்க அரசியலுக்கு சொல்றாங்க ஆனா நம்ம கேப்டனோட வளர்ப்பு மனப்பூர்வமா நான் சொல்றேன் பத்திரமா எல்லாரும் வீடு போய் சேரணும் டிரைவர் வண்டி ஓட்டுற டிரைவர் புல்லா சாப்பிடாதீங்க போய் அவங்கள இறக்கி விட்டு டபுள் மீல்ஸ் கூட உரிமையா கேளுங்க ஆனா பத்திரமா எல்லாருமே வீடு போய் சேர்க்கணும் என்று கூறி வரையர் கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளும் சொல்லி விடைபெறுகிறேன் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம போற இடம் வெற்றி நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்பட செஞ்சிடலாமா கேட்கல அண்ணி என்ன சொன்னாலும் அதுக்கு கட்டுப்பட்டு வேலை பார்க்கலாமா ஆ

திரும்பியும் சொல்றேன் கேட்பது என் உரிமை கொடுப்பது என் கடமை கூடி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்